Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ பட்டா நிலமாக இருந்தாலுமே கண்டிப்பாக வழி விட்டு தான் ஆகணுமா அப்படின்னா ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அது போக எத்தனை அடி நம்ம விடணும், இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகலாம். அது போக பார்த்திங்க அப்படின்னா இந்திய வசதி உரிமை சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வசதி உரிமை சட்டம் அப்படின்னா என்ன? இந்த வசதி உரிமை சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நடைமுறை கொண்டு வந்தாங்க. ஸோ வசதி உரிமை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தின் சொந்தக்காரர் வேறு ஒருவரின் நிலத்தில் ஒரு முறை செல்வதற்கு அல்லது தொடர்ந்து செல்வதற்கு, அங்கே வேறு ஒரு நிலத்துக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு முறை செய்யாமல் இருக்கிறதுக்கும் இல்லைன்னா தொடர்ந்து செய்யாமல் இருக்கிறதுக்கும் கேட்கப்படும் உரிமம் பார்த்தீங்க அப்படின்னா வசதி உரிமை அப்படின்னு சொல்லுவோம். இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஏ அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நிலத்தை பாதி பாதியாக வந்து வித்துறாரு. பி மற்றும் சிக்கு வந்து வித்துறாரு. பிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பின்பகுதி வித்துறாரு, சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்பகுதி வித்துறாரு. இப்போது சி வந்து வழிவிட்டால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா பி அப்படிங்கிறவர் வெளியவே வர முடியும். ஸோ சி அப்படிங்கிறவர் என்னால் வழிவிட முடியாது பிக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி சொன்னாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உரிமையில் நீதிமன்றத்தில் வந்து அவங்க மனு கொடுத்து அதை சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வேறு வழியே இல்லாமல் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது பிக்கு முன்னாடி ஏ இருக்கார், பின்னாடி சி இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் சைடில் யாராவது இருக்காங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக அவர் வந்து ஏதாவது ஒரு நிலத்தில் வழி இருந்தால் இந்த உரிமை கோரல் வந்து கொடுக்க முடியாது. சப்போஸ் அவருக்கு வந்து எந்த ஒரு வசதியுமே இல்லை, போகிறதுக்கான வசதியுமே இல்லை அப்படின்னா அவர் வந்து உரிமையல் நீதிமன்றத்தில் அவர் வந்து மனு கொடுத்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா வசதி உரிமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுலேயே ரெண்டு வகை இருக்குது. வசதி உரிமைன்னு ஒன்று இருக்குது, வழக்கமான ஒரு உரிமைன்னு ஒன்று இருக்குது. நம்ம இப்போ பார்த்தது வசதி உரிமை. அதாவது ஒரு கால்வாயிலிருந்து தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ அந்த கால்வாயிலிருந்து வர தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏங்கிற ஒரு காட்டுக்காரருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அவர் ஒரு பயிர் போட்டிருக்காரு, அந்த பயிர் ஃபுல்லாகவே நம்பிருச்சு. ஆனால் அந்த தண்ணியை பார்த்தீங்க அப்படின்னா அதை எடுத்து விட்டால் மட்டும்தான் அந்த பயிரெலாம் வந்து வாழும், இல்லை அப்படின்னா அது அடுத்த ரெண்டு மூணு நாள் செத்து போயிடும் அப்படிங்கிற இதில் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பிங்கிறவர் சி, அதாவது பக்கத்து இடத்துல இருக்கக்கூடியவரோட காட்டு மூலமாக அந்த மீதி இருக்கக்கூடிய உராய்வு தண்ணியை வெளியே எடுத்து விடுறாருல, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வசதி உரிமை. ஆனால் நார்மலாக அந்த கால்வாயிலேருந்து வர தண்ணி இவருக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வழக்கமான ஒரு உரிமை தான். ஓகேங்களா? ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கமான உரிமத்தில் நம்ம நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அதாவது கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தெருவில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக நடக்கிறோம் அப்படின்னா அதை வந்து கவர்மெண்ட்டோட பேரில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துரு. இது வந்து நம்ம உரிமை கோர முடியாது. இது என்னோட இடம், இது என் என் பேரில் இருக்க பட்டா அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கோர முடியாது. ஏன்னா இருபது வருஷம் அதுக்கு மேற்பட்ட வருஷம் அல்லது காலகாலமாக ஒருத்தர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒருத்தர் உரிமை கோர முடியாது.
ஸோ அது வந்து நார்மலாக வழக்கமான உரிமை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வழி இல்லாத இடத்துக்கு வண்டி போகிற அளவுக்கு பாதை கொடுக்கணுமா அல்லது நடக்கிற அளவுக்கு பாதை கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருந்துகிட்ருக்கு. ஸோ பட்டா நிலமாக இருந்தாலும் வழி விடணுமா, அது எத்தனை அடி விடணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வியாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வசதி உரிமை சட்டம் அப்படிங்கிறது காலாகாலமாகவோ அல்லது குறைந்தபட்சம் ஒரு இருபது வருஷமாகவோ உபயோகத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு உரிமை கேட்கறது, அதுதான் பார்த்திங்கன்னா வசதி உரிமை. இந்த விஷயத்தில் எத்தனை அடி பாதை விடணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தப்பான கேள்வி அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துக்கும், அதாவது பயன்பாட்டு இடத்துக்கு வெவ்வேறு மாதிரி ஸ்லாப் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னாடி ஒரு வீடு இருக்குது, பின்னாடி ஒரு வீடு இருக்குது, இடையில நம்ம வீடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நார்மலாக வந்து ஒரு பொருள் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோம், அதே மாதிரி தண்ணி கொண்டு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழி விட்டோம் அப்படின்னா போதும், ஒரு நாலு அடி இருந்தால் போதும். ஸோ இதை வசதி உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே விவசாய நிலம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அந்த காலத்தில் ஒரு மாட்டு வண்டி போகிற அளவுக்கு வழியிட்டு இருக்கணும். அந்த மாட்டு வண்டி போகிற அளவுக்கு வழி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ டிராக்டர்லாம் போகும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு எட்டு அடியிலேருந்து பன்னிரெண்டு அடி தேவைப்படும். ஸோ இப்படி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழக்கமான உரிமை அப்படின்னு சொல்லலாம். மேலே பார்த்த எக்ஸாம்பிள் வசதி உரிமை, இப்போ பார்த்தது வழக்கமான உரிமை. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வழி விட்டுருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதில் எந்த பயன்பாடும் பாதிக்காத அளவுக்கு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வழிப்பாதை வந்து நம்ம சுருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி உங்கள் வீட்டை ஒட்டி ஒரு இடம் விட்டுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு அடி விட்டுருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எட்டு அடி விட்டுருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ரெண்டு அடி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எந்த ஒரு பயன்பாடும் பாதிக்காத அளவுக்கு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வழிப்பாதையை வந்து நீங்கள் சுருக்கிக்கலாம். இது நீங்களாக எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்ரூவல் வாங்கி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வசதி உரிமை சட்டம் அப்படிங்கிறது. ஸோ பட்டா நிலமாக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வழி விட்டு தான் ஆகணும். அது எத்தனை அடி அப்படிங்கிறது ஒன்றுமே மெஷர்மெண்ட் எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நாலு அடி வரணுமா ஆறு அடி வரணுமா அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் ஒருத்தர் புழக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஒரே ரோட்டில் ஒரே இடத்துல வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அதை விட்டால் வேறு வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அவர் வந்து பாதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் உரிமை கோர முடியும். அது உங்கள் இடத்துல போயிட்டு இருந்தாலுமே அதுக்கு பட்டாவே இருந்தாலும் அவர் உரிமை கோர முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.